உடனடியாக உள்ளாட்சி தேர்தலை மாநில அரசு நடத்த வேண்டும் என்ற ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமானது கன்னியாகுமரி மாவட்ட அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே எல்லோரும் பேசிவிட்டார்கள். அதிலும் குறிப்பாக மக்கள் உண்மையிலேயே கஷ்டப்படுவது வெளியில் எல்லா அதிகாரிகளுக்கும் நிச்சயமாகவே தெரியும். ஏற்கனவே ஊராட்சி மன்ற தலைவர்கள் தொண்ணூத்தி ஐந்து ஊராட்சி மன்ற தலைவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பணியில் இருந்தபோது பல காரியங்களை பிடிஓ ஆபீஸிலே தலைவர்கள் கூட செல்லும் தலைவர்கள் கூட இணைந்து செல்லும் போது கூட அந்த பணிகள் தடைபட்டு கொண்டே இருக்கிறது. ஒரு ஏசு வாங்கணும்னாலும் போட்டு அங்க போகணும், இங்க போகணும், அங்க கேட்கணும், இங்க கேட்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி தலைவர்கள் இருக்கும் போதே செய்து கொடுக்க முடியாத ஒரு நிர்வாகம் தலைவர்கள் பொறுப்பில் இல்லாத போது எப்படி செய்து கொடுக்க முடியும்? இன்றைக்கு ஒரு ஆதார் திரு ஆதார் திருத்தத்துக்கு ஒரு கையெழுத்து வாங்கணும்னாலும் பிடிஓடைய கையெழுத்து வாங்கணும், பிரச்சனை கிடையாது, பிடிஓ கொடுக்கட்டும். அதை முறைப்படி விசாரித்து உடனுடன் உடனடியாக மக்களுடைய குறைகளை தீர்க்க வேண்டும். இதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். இன்றைக்கு ஒரு லைட் மாத்தணும்னு சொன்னாலும் உடனே சொல்றாங்க நாங்க பார்க்கணும்னு. அதுல தப்பு கிடையாது. நீ என்னைக்கு பாக்குறது என்னைக்கு மாத்துறதுன்னு தான் நாங்க கேட்கிறோம். உடனடியாக அந்த பணிகளை விரைவுபடுத்தி செய்ய வேண்டும். தலைவர்கள் பொறுப்புகள் இருக்கும் போது வெறும் தொண்ணூத்தி ஐந்து தலைவர்கள் என்று மட்டுமல்ல, அதுக்கு கீழே பத்து பதினைந்து பனிரெண்டு வார்டு உறுப்பினர்கள் வருகிறாங்க. ஒரு பெரிய ஒரு நிர்வாகத்தை இயக்கிக் கொண்டிருந்த அந்த நேரத்தில் செய்ய முடியாத காரியங்களை இவர்கள் தனியாக எப்படி சாதிக்க போறார்கள் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. ஆகவே அரசு இதை உடனடியாக எம்எல்ஏ எலெக்ஷன் சொன்னா உடனே என்ன செய்யறோம், உடனுடனே நடத்துறோம். அப்ப பஞ்சாயத்து எலெக்ஷன்னா அது என்னது? அது அடிப்படையாக கீழ்மட்ட மக்கள்ல, கிராம மக்கள்ல, அடிப்படை மட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய குரலை கேட்டு அதன்படி இயக்குவதில் முதன் பகுதியாக இருக்கக்கூடியது வார்டு உறுப்பினர்கள், கவுன்சிலர்கள், தலைவர்கள் தான். இவர்களை தாண்டி தான் அடுத்த பிரச்சனைகள் மேல போகும். ஆனால் இன்று யார் என்ன சொன்னாலும் செவடன் காதில் சங்குவதை போல என்ற பழமொழிக்கு ஏற்ப அரசு அதிகாரிகளுக்கு என்ன, ஒரு மாதம் கழிந்தால் சம்பளம் வரும். அங்க வேலை செய்தாலும் வேலை செய்யாவிட்டாலும் அவர்களுக்கு சம்பளம் வரும். அதனால் அதை பற்றி அவர்கள் கவனிப்பதில்லை. நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது கூட ஒரு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி ஒரு வேலையை அத்தியாவசியமாக செய்ய வேண்டும் என்று கேட்டால் ஆயிரத்தெட்டு காரியங்களை சொல்லி அதை அதை அவர்கள் செயல்படுத்த விடாமல் தாமதப்படுத்துவதை அவர்களுடைய பணியாக வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் என்றால் ஒரு குறிப்பிட்ட வட்டாரத்தில் புதிய வேலைகள் எத்தனை அவர்கள் வளர்ச்சி பணிகளில் மேற்கொண்டார்கள் என்று கணக்கு வைக்கணும். இது அப்படி அல்ல. வருகிறார்கள் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் என்று ஒரு பிளாக்ல இருந்து இன்னொரு பிளாக்குக்கு டிரான்ஸ்பர் ஆகி வருவாங்க. ஆறு மாசம் இல்லைன்னா நாலு மாசம் இருப்பாங்க. அவங்களுக்கு அடுத்ததாக டிரான்ஸ்பர் கிடைக்கும். உடனே அடுத்த டிரான்ஸ்பரா இல்ல ஒரு பதவி உயர்வா, இதுலத்தான் அவங்க குறியா இருந்து மேல போறாங்களே தவிர மக்களுடைய பணிகளை எதை எதை செய்ய வேண்டும் என்று ஊராட்சி மன்ற தலைவர்களோடு தோள் கொடுத்து செய்யக்கூடிய காரியங்கள் எதுவுமே இல்லை. அரசு அதிகாரிகள் ஒன்றிணைந்து ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு பஞ்சாயத்து செக்ரட்டரி ஒருவேளை ஒரு வேலை செய்யாம இருந்தா கூட அதை குறித்து மேலதிகாரிகளிடத்தில் தகவல் சொன்னாலும் கூட அதை அவர்கள் கண்டுகொள்வதில்லை. அவர்கள் ஒரு யூனியன் போல எங்களுடைய ஸ்டாப் நாங்க விட்டு கொடுக்க முடியாது. இப்படி இருந்தா யார் வீட்டு பணத்தை நீ சம்பளமா வாங்கிட்டு போற? அதுக்கு பதில் சொல்ல வேண்டாமா? ஆகவே இந்த மாதிரி தில்லுமுல்லுகள் எல்லாம் தடுப்பதற்கும் விரைவாக மக்களை அலைய விடாமல் அவரவர்களுக்கு தேவையானதை முறைப்படி சென்று சேரக்கூடிய காரியங்களை உடனடியாக செயல்படுத்தவும் உடனடியாக மாநில அரசு தேர்தலை நடத்த வேண்டும் என்று திருவட்டார் ஒன்றிய கூட்டமைப்பின் சார்பிலே அன்போடும் பணிவோடும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.